ஜீவனுள்ள தேவன் அவர், வல்லமையுள்ள தேவன் அவர், நித்திய ராஜா அவர், வானங்களும் வானாதி வானங்களும் கொள்ளாதவர் அவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவரும் அவர். அப்படிப்பட்ட அந்த நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியாக இருக்கிற அந்த உன்னத தேவன் எல்லாரிலும் பெரியவராக இருக்கிறபடினால கொஞ்ச காலம் இருந்து புல்ல போல இருந்து புல் உலர்ந்தது, அதன் பூ உதிர்ந்தது.
உதிர்ந்தது.
அப்படி இருக்கிற நம்ம மனுஷங்க, நம்ம நம்மளாம் யாரு? காற்றை போல காணாமல் போகிறவர்கள், புகையை போல காணாமல் போகிறவர்கள். இன்று இருப்பார், நாளை இல்லை. இதுதான் உலகம், இல்லைங்களா? அப்ப இந்த மனுஷங்களாகிய நம்ம, அற்ப மனுஷர்களாகிய நம்ம தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். ஆண்டவர் என்ன விரும்புறாரு? அவருக்கு முன்பாக நம்ம, அதான் வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள். யாருக்கு முன்பாக தாழ்த்தணும்?
கர்த்தருக்கு முன்பாக.
ம் இன்னைக்கு நடக்கிறது என்ன தெரியுமா நடக்குது? நம்ம கர்த்தருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்த மாட்டேங்கிறோம். ஆனா நம்ம நம்மளோட பவர்ல இருக்கிறவங்க, நம்மளோட வசதியா இருக்கிறவங்க, நம்மளோட பெரிய ஆளுங்களாம் இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு தாழ்த்துறோம். நம்ம யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு அதுதான் நடக்குது. ஆ பெரிய பெரிய அதிகாரிகள்கிட்ட, எம்எல்ஏக்கள்கிட்ட, எம்பிக்கிட்டலாம் போயிட்டு ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு நம்ம நிற்கிறோம், தாழ்த்துறோம். நல்ல பழக்கம், வேண்டான்னு சொல்ல. ஆனால் கா பார்க்குற உயர்வானவங்களுக்கு முன்பாக நம்மளை தாழ்த்துறோம்ல, பார்க்க முடியாத எல்லாவற்றுக்கும் மேலான தேவனுக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும்? நம்மளை உண்மையாக தாழ்த்தணும். வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள்.
தாழ்மை.
ஆஹ் அப்பதான் தேவன் நம்மை உயர்த்துவாரு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆஹ் நம்ம எல்லாருக்குமே நான் நல்ல உயர்ந்த நிலைமைக்கு வரணும் அப்படின்னு என்ன இருக்கும்?
எண்ணம்.
ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு வாஞ்சை இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், ஒரு தரிசனம் இருக்கும். ஆனா நம்மளால ஏன் உயர்ந்த நிலைமைக்கு வர முடியல? வேத வசனம் சொல்லுது பாருங்க, எடுத்து வாசிங்க. ஒன்னு சாமுவேல் ரெண்டு ஏழு எடுத்து வாசிங்க. ஒன்னு சாமுவேல் ரெண்டு ஏழு.
ஒன்று
ஒன்னு சாமுவேல் ரெண்டு ஏழு.
ஒன்று சாமுவேல் ரெண்டு.
ம்
கர்த்தர் தரித்திரரை அடையச் செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடையச் செய்கிறவருமாய் இருக்கிறார்.
ம் ம் ம்
அவர் தாழ்மை உள்ளவருக்கு தாழ்மை உள்ளவரும் உயர் உயர்த்துகிறவருமானவர்
தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். கர்த்தர் தான் ஒரு மனுஷனை தாழ்த்துறதும், கர்த்தர் தான் ஒரு மனுஷனை உயர்த்துறதும்.
உயர்த்துகிறவர்.
அல்லேலூயா.
இப்ப தாவீது வந்து வாழ்க்கையை நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வேதம் சொல்லுது, சத்தியம் சொல்லுது, சரித்திரம் சொல்லுது. அவன் ஒரு சாதாரண பெத்லகேமில ஈசாயி என்கிறதான ஒரு சாதாரண ஒரு குடியானுடைய ஒரு மகன், யூதா கோத்திரத்தை சேர்ந்த ஒரு ஈசாயினுடைய ஒரு கடைசி மகன். ஆடு மேய்ச்சிட்டு இருந்த பையன் அவரு. அவர் யாரு?
ஆடு
ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். ஆனா கர்த்தர் அவரை அபிஷேகித்த பின்னதாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்த இஸ்ரவேலுக்கும் நாற்பது ஆண்டுகள் என்னவா மாறுறாரு? ராஜாவாக மாறுகிறாரு. ஆ, அவன் வச்சாதான் சட்டம். ஆ, அவனை மீறி எவனும் எதுவும் செய்ய முடியாது. போட்டுருவாங்க, ஆளை காலி பண்ணிடுவாங்க. பவர், ஆ பவர் யார் கொடுக்கறது? பவர். ஆ, எடுத்து வாசிங்க. ஒன்று நாளாகவும் இருபத்தொம்போது பன்னெண்டு எடுத்து வாசிங்க. ஒன்று நாளாகவும் இருபத்தொம்போது பன்னெண்டு. ஒன்று நாளாகமம் இருபத்தொம்போது பன்னெண்டு
இருபத்தி ஒன்பதுல ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
பன்னெண்டு. ஆ ஆ
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர்.
ம்
உம்முடைய கரத்தினாலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
உன்னுடைய கரத்திலிருந்து தான் சத்துவமும் வல்லமை வருதான்.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும்.
எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் யாரால தான் ஆகுமா?
கர்த்தரால்.
அவரோட கரத்தினாலதான். எவரையும் உயர்த்துகிறவர் கர்த்தர், எவரையும் தாழ்த்துகிறவர் கர்த்தர், எவரையும் மேன்மைப்படுத்துகிறவர் கர்த்தர்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஆஹ் பார்த்தீங்களா வசனம் சொல்லுது. அப்ப அப்படிப்பட்ட தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அப்படிப்பட்ட தேவனுக்கு முன்பாக நம்ம என்ன செய்யணும்? நம்மளை தரை மட்டும் தாழ்த்த வேண்டும். பரலோகத்துல பாருங்க, இருபத்தி நான்கு மூப்பர்கள் அவங்க எல்லாமே என்ன செய்யறாங்க? தங்களுடைய சிங்காசனத்திலிருந்து எழுந்து கிரீடங்களை கலட்டி வச்சுட்டு தேவனுக்கு முன்பாக வணக்கமாய் விழுகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, நம்மளையெல்லாம் இந்த இருபத்தி நாலு சிங்காசனத்தை கொடுத்து இருபத்தி நாலு கிரீடத்தை கொடுத்து உட்கார வச்சதே நம்முடைய தேவன் தான் தெரியுது. அல்லேலூயா. பாருங்களேன், அப்படிப்பட்ட தேவன் நமக்காக இந்த பூமியில மனுஷனா வந்து நமக்காக ரத்தம் சிந்தினார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? நம்மை உயர்த்த வேண்டும் என்பதற்காக. அல்லேலூயா. மண்ணான மனுஷன், புழுதியில பேர் எழுதப்பட்டிருக்குது. நம்ம பேர்லாம் எதுல எழுதப்பட்டிருக்குது? புழுதியில. ஆனா இப்ப நம்ம பேர்லாம் எதுல தெரியுமா எழுதப்பட்டிருக்குது? பரலோக புஸ்தகத்துல, ஜீவ புஸ்தகத்துல என் பேர் உங்க பேர்லாம் எழுதப்பட்டிருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் மண்ணாய் இருந்த நம்மளை உன்னதமாய் உயர்த்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுது, எபேசியர் ரெண்டு பத்து எடுத்து வாசிங்க. எபேசியர் ரெண்டு எட்டு எடுத்து வாசிங்க. எபேசியர் ரெண்டு எட்டு, எபேசியர் ரெண்டு எட்டு எடுத்து வாசிங்க.
ரெண்டு எட்டு.
ம் ம்
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களே, அது உங்களால் அல்ல, ஆன- உண்டானதல்ல, அது தேவனுடைய ஈவு.
ம் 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 ஏழு வாசிங்க. ஏழு. கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார செய்தார்.
உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார செய்தார்.
அல்லேலூயா. இப்ப நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னா ஆவிக்குரிய நிலைமையில உன்னத நிலைமையில இருக்கிறோம். அல்லேலூயா.
ஆமென்.
இயேசுவோடு கூட இருக்கிறோம். அல்லேலூயா. நான் எங்க இருக்கிறேன்னா அங்கே என் சீசன் இருப்பான், என் ஊழியக்காரன் இருப்பான். இயேசு எங்க இருக்கிறாரு? பிதாவோட வலது பக்கத்துல இருக்கிறாரு. அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் உட்காரவும் செய்தார். நம்ம அந்த அளவுக்கு தேவன் உயர்த்தி இருக்கிறார். இப்ப புதிய ஏற்பாட்டு சபையை நான் விசுவாசியா இருக்கிறேன், நான் முழு ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவியை பெற்று புதிய ஏற்பாட்டு சபையில நான் ஐக்கியமா இருக்கிறேன், கர்த்தர் பந்தியை நான் பங்கெடுக்கிறேன் அப்படின்னா தேவன் எந்த அளவுக்கு நம்மை உயர்த்துகிறார், உன்னதம் அளவுக்கு உயர்த்துகிறார். அதுக்கு மேல ஒரு உயர்வே கிடையாது. அல்லேலூயா. அவரோடு கூட உட்காரவும் செய்தார். அந்த அளவுக்கு ஆவிக்குரிய நிலைமையில நம்மளை உயர்த்தி இருக்கிற அந்த தேவனுக்கு முன்பாக நாம் தாழ்மைப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆ நம்ம என்ன செய்யணும்? தாழ்மைப்பட வேண்டும். பாருங்க, இயேசுவுக்கு கீழே ஒரு தூதன் இருந்தான். அவன் பேரு கேரு. அவனுக்கு கீழே லட்சக்கணக்கான தேவதூதர்களை கர்த்தர் கொடுத்திருந்தார். இவனுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எனக்கு கீழே லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, எனக்கு மேலே ஒருத்தர் தான் இருக்கிறார். இவனுக்கு பெருமை வந்துருச்சு. அவனுக்கு என்ன வந்துருச்சு?
கே- கேரு.
ஆஹ் அவன் பேர் கேருப். அவனுக்கு என்ன வந்துருச்சு? பெருமை வந்துருச்சு, மேட்டிமை வந்தது. அதுக்கப்புறம் தான் அவன் பிசாசா மாறுறான். அல்லேலூயா. ஆஹ் மேட்டிமை உள்ளவன், ஆனா மேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். ஆஹ் அப்படித்தான் பாருங்க, இந்த உலகத்துல மனுஷங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமில்லாம இருக்கும்போது ஏசப்பா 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 ஓ அல்லேலூயா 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 அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நாலு காசு பணம் ஏறிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது? ஏசப்பா வந்து தோசைப்பா ஆயிடுவார். ஏப்பா தோசையா போடு, இந்த ஹோட்டலில் போய் தோசை சாப்பிட்லாமா, அந்த ஹோட்டலில் போய் தோசை சாப்பிட்லாமா, அங்கே போனால் இந்த பிரியாணி கிடைக்கும், இங்கே போனால் இந்த பிரியாணி கிடைக்கும், அங்கே போனால் மந்தி பிரியாணிங்கிறான், இங்கே போனால் மூங்கில் பிரியாணிங்கிறான், இங்கே போனால் வந்து என்ன இந்த என்னமோ பிரியாணி வகை வகையாக வச்சுருக்காங்க, பாய் பிரியாணி, இந்த பிரியாணி, அப்படியே மனுஷன் அலைஞ்சி கடைசியில் என்ன ஆகுறான் அப்படின்னா, அதனாலேயே கேன்சர் வந்து என்ன ஆயிடுறான், குரங்கு மாதிரி கடைசியில் கூனி குறுகி போய் உட்காந்துறான். ஏன்? கர்த்தர் உன்னை நல்லா ஆசீர்வச்சிருக்கிற நாட்களில் கர்த்தருக்கு முன்பாக நீ என்ன செஞ்சிருக்கணும்? நான் தாழ்த்தி இருக்க வேண்டும். ஆ பாருங்க, ஒரு ராஜாவை குறித்து இப்போ நம்ம வாசிக்க போகிறோம். ரெண்டு நாளாகமம் பன்னெண்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோமா? இரண்டு நாளாகமம் பன்னெண்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். வேகமாக எடுத்துக்கொண்டு நம்ம வாசிப்போம். அவன் ஒரு ராஜா, ரெகொபெயாம் என்று அந்த ராஜாவுக்கு பேர். இந்த ராஜாவுக்கு பேர் என்னது? ரெகொபெயாம். அவன் என்ன செஞ்சான் வாசிச்சு பாருங்க. அவன் யாரு? அவன் ஒரு ராஜா, யூதாவில் அவன் ஒரு ராஜா. ரெண்டு நாளாகமம் ஏழு, ரெண்டு நாளாகமம் சாரி பன்னெண்டு ஏழு எடுத்து வாசிங்க. ரெண்டு நாளாகமம் பன்னெண்டு ஏழு.
அவர்கள் தங்களை தாழ்த்தி கர்த்தர் கண்டபோது கர்த்தருடைய வார்த்தையை செம்மையாகவும் உண்டா உண்டாக்கி அவர் சொன்னது, அவர்கள் தங்களைத் தாழ்த்தினார்கள், ஆகையால் அவர்களை அழிக்கமாட்டேன்.
ம் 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 ம்
என் உக்கிரம்
சீசாக்கின் கையிலே விழும்படி.
உக்கிரம் சீஷர் கையில் எருசலேமின் மேல் ஊற்றப்படாதபடிக்கு அவர்களுக்குள்ளே கொஞ்சம் சகாயம் கட்டளையிடுவேன்.
ம் பார்த்தீங்களா, ஆண்டவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெகொபெயாம்ங்கிற அந்த ராஜா வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா அவன் வந்து ஒரு பெரிய ராஜா.
எருசலேமில் ஊற்றப்படாது.
அவன் வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா தேவனுக்கு விரோதமாக தேவனுடைய ஜனங்களை வந்து என்ன செய்கிறான் அப்படின்னா பாவம் செய்கிறதுக்கு அவன் வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக இருக்கிறான். அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாரு, என்ன பாவம்? அங்கங்கே சிலைகளை உண்டு பண்ணுறது, விக்கிரகங்களை உண்டு பண்ணுறது, விக்கிரக தோப்புகளை உண்டு பண்ணுறது, இதெல்லாம் அங்கங்கே போய் செய்கிறான். அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாரு, கோவம் வந்து எதிரியை வந்து என்ன செய்கிறாரு, சீசாக்குங்கிற அந்த அசீரிய ராஜாவை எழுப்புறாரு. அப்போ அவன் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா செமாயாங்கிற ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா நாலாவது வசனத்தில் வாசிச்சு பாருங்க, அங்கே அஞ்சாவது வசனத்தில் வாசிச்சு பாருங்க.
அவர் அப்பொழுது செமையான தீர்க்கதரிசி
நீங்கள் என்னை விட்டு விட்டீர்கள், ஆகையால் நானும் உங்களை உங்களை சீசாக்கின் கையிலே விழும்படி விட்டு விட்டேன்.
நீங்கள் என்னை விட்டுவிட்டீர்கள், ஆகையால் நான் உங்களை சீஷர் கையில்
பார்த்தீங்களா, ஆண்டவரை விட்டுட்டு ஒருத்தன் போறான் அப்படின்னா அவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் யோசிச்சு பாருங்க.
ஆமென்.
தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தாதவங்க என்ன ஆகுவாங்க அப்படின்னா ஆண்டவர் விட்டு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக வஞ்சிக்கப்பட்டு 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 அப்படியே தூரமாக போயிடுவாங்க. ஆண்டவரை விட்டுட்டாங்க அப்படின்னா ஆண்டவர் பார்ப்பாரு, சார் நான் ஒன்றா விட்டுறேன், நீ என்ன விட்டுட்டல்ல, நான் ஒன்றா விட்டுறேன்னு விட்டுருவார்.
ஆ,
விட்டதுக்கப்புறம் பிசாசு என்ன செய்வான் அப்படின்னா அவன் ஒருத்தனை எழுப்பி விடுவான் சத்துருவை. சத்துரு வந்து என்ன செய்வான் அப்படின்னா அங்கே வந்து யுத்தத்துக்கு வருவான். அப்படித்தான் இந்த ரெகொபெயாமுக்கு விரோதமாக சீசாக்குங்கிற அசீரிய ராஜா வருகிறான். வந்தது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ கர்த்தருடைய வார்த்தை தேவை மனுஷன் வந்து சொல்கிறான், செமாயாங்கிற தீர்க்கதரிசி கேட்ட உடனே என்ன செய்கிறான் அப்படின்னா அவன் தன்னை தாழ்த்துகிறான். தன்னை என்ன செய்கிறான், தாழ்த்துகிறான். ஐயோ நான் இப்படி தப்பு செஞ்சிட்டேனே, ஐயோ நான் இப்படி தப்பு செஞ்சிட்டேனே. பாருங்க பன்னெண்டாம் வசனம் என்ன சொல்லுது வாசிச்சு பாருங்க. பன்னெண்டாம் வசனம்.
அவன் தன்னை தாழ்த்தினபடியினால் கர்த்தர் அவனை முழுவதும் அழிக்காதபடிக்கு அவருடைய கோபம் அவனை விட்டு திரும்பிற்று.
ஆ ம்
யூதாவிலே இன்னும் சில காரியங்களை செய்தார்கள்.
ம் சரிங்களா? அப்ப தன்னை தாழ்த்துனபடினால கர்த்தருடைய கோபம் அவனை விட்டு திரும்பிட்டான். ஹல்லேலூயா. ஆ ஆண்டவருடைய கோபம் வந்து வந்துச்சு அப்படின்னா நம்முடைய சத்துருக்கள் தலை தூக்குவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆண்டவருடைய கோபம் நம்ம மேல வந்துச்சுன்னா யார் தலை தூக்குவா?
சத்துரு.
ஆண்டவரை விட்டு நம்ம எங்கேயோ போயிட்டோம்னா ஆண்டவர் உன்னை விட்டுடுவார். பார்த்தீங்களா? இப்போ வந்து பாருங்க என்ன ஆச்சு அப்படின்னா இவனுடைய அந்த காரியங்களை நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வசனம் சொல்லுது, இவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பயங்கரமான கோபத்துக்கு ஆளாக இருக்கிறான். ஆனால் கர்த்தர் இப்போ தாழ்த்துனதுனால கோபத்தை நீக்குகிறாரு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏழாவது வசனத்தில் சொல்லுது, ஏழாவது வசனத்தை திரும்பவும் கவனமாக வாசிங்களேன். ம்
அவர்கள் தங்களை தாழ்த்தினதை கர்த்தர் கண்டபோது கர்த்தருடைய வார்த்தை செமையா செமையாவுக்கு உண்டாகி அவர் சொன்னது, அவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள், ஆகையால் அவர்களை அழிக்க மாட்டேன்.
ஆ ம் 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 அழிக்க மாட்டேன் முதல் காரியம். ஆ
என் உக்கிரம் சீஷர் சீஷர் சீசாக்கை கொண்டு எருசலேமின் மேல் ஊற்றப்படாதபடிக்கு அவர்களுக்கு கொஞ்சம் சகாயம் கட்டளையிடுவேன்.
சீசாக்கை ஆ ம் பார்த்தீங்களா? கர்த்தர் வந்து அழிக்க மாட்டார் ஒன்று. ரெண்டாவது என்ன கட்டளையிடுவாரா?
சகாயம்
சகாயத்தை கட்டளையிடுவார். சகாயம்னா என்ன தெரியுமா?
தயவு
அந்த அந்த சீசாக்குங்கிற சத்துரு வரான் பார்த்தீங்களா, எதிரி, அவன்கிட்ட அகப்படாதபடிக்கு விடுதலையாக்குவாரான். எவ்வளவு பெரிய காரியம் பார்த்தீங்களா அது. விடுதலையை கொடுப்பாராம். சகாயம்னா என்னது? நமக்கு விரோதமாக எழும்பக்கூடிய சத்துரு கையில நம்மளை மாட்டாதபடிக்கு விடுதலை கொடுக்குறாருங்க.
விடுதலை.
தாழ்மை தான். அவன் வேற ஒன்றும் செய்யலாம், அவன் தன்னை தாழ்த்திட்டான், தான் குற்றத்தை உணர்ந்துட்டான். ஐயோடா அப்படி செஞ்சிட்டேனே அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தினபடினால தேவன் கோபத்தை திருப்புகிறார் ஒன்று. ரெண்டாவது அழிக்க மாட்டேன்னு சொல்லுகிறாரு. மூணாவது விடுதலையை சகாயமா கொடுக்குறாராம். அல்லேலூயா. தாழ்த்துனதுனால அவன் மட்டும் தாழ்த்தாம திமிரா இன்னும் போயிருந்தான் அப்படின்னா கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் பண்ணியிருப்பார் ஆண்டவர். கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் பண்ணியிருப்பார். பாருங்க, தாழ்மை. அவன் ஒரு ராஜாங்க. அவன் அவனுக்கு அவ்வளோ போர் சேவகர்கள், தங்கம் வெள்ளி எல்லாம் இருக்குதுங்க. ஆனால் எதிரிகிட்ட இருந்து அவனை காப்பாத்துறதுக்கு கடவுளுடைய கை இல்லாதனால அவன் இப்போ யார்கிட்ட போய் நிற்கிறான்? கடவுள் வந்து சொல்றார், நான் உன்னை விட்டுட்டேன், நீ போன அடிச்சு துவம்சம் பண்ணிடுவான் அப்படிங்கிறார். அநேக நேரங்களில் இந்த இஸ்ரேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வேதத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட தேவன் இல்லாதப்ப சத்துருக்கள்கிட்ட யுத்தம் பண்ண போகும்போது சத்துருக்கள்கிட்ட நல்லா அடி வாங்கிட்டு வருவாங்க. தேவன் எப்போ அவங்க கூட இருக்கும்போது சத்துருக்கள்கிட்ட போனாங்களா சத்துருவை வெளுவெளுன்னு வெளுத்துட்டு வருவாங்க. தேவன் இஸ்ரவேல் ஜனங்க கூட இல்லை, அதான் சொல்கிறேன், நான் உங்களை விட்டுட்டேன், நீங்கள் போனீங்கன்னா அடி செம்மையாக வாங்கிட்டு வருவீங்கன்னு சொன்ன உடனே ரெகொபெயாம் அவன் ஒரு ராஜாவாக இருந்தாலும் தன்னை தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட மன்றாடுகிறான். ஆண்டவர் உடனே அவனுக்கு என்ன செய்கிறாரு? அந்த சீசாக்கை வேற பக்கம் திருப்பி விட்டு இவனை அழிக்காதபடி காப்பாற்றி கோபத்தை நிறுத்திட்டு சகாயமாக விடுதலையை கட்டளையிடுகிறாரு. காரணம் என்ன தெரியுமா? தன்னை தாழ்த்தினான் அவன். நான் ராஜா, நான் தாழ்த்த மாட்டேன், நான் சொல்கிறது தான் அப்படின்னு அவன் பெருமையாக போயிருந்தான் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அவனை அழிச்சு விட்டுருப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்த இன்னொரு காரியத்தை கூட எடுத்து வாசிங்க. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூணு பன்னெண்டு எடுத்து வாசிங்க. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூணு பன்னெண்டு. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூணு பன்னெண்டு. அங்கே ஒரு மனாசே அப்படிங்கிற ஒரு ராஜாவை குறித்து நம்ம வாசிக்கிறோம்.
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி மூணு பன்னெண்டு.
இப்படி அவன் நெரு நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி என் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான்.
ம் ஆ ஆ ஆ பார்த்தீங்களா? அவன் நெருக்கப்படுகிறான். அவன் ஒரு ராஜா, ஆனால் ராஜாவுக்கே என்ன வருது?
நெருக்கம்
நெருக்கம் வருது. அப்போனா நம்ம சாதாரண மனுஷங்க நமக்கு நெருக்கம் வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
ஆ வரும். ஆனால் நம்ம இந்த ராஜாவை போல தன்னை தாழ்த்தணுங்க. பாருங்க, வசனம் சொல்லுது பாருங்க, அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சுறாங்க. ஒரு ராஜா கர்த்தரை நோக்கி கெஞ்சுறாங்க. இதை என்ன பாவம் செஞ்சான் எடுத்து வாசிங்க. அங்க அங்க ஒன்பதாம் வசனம் வாசிங்க. அவன் செஞ்ச பாவத்தை குறித்து இருக்கு பாருங்க.
இப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த அழித்த ஜாதிகளை பார்க்கிலும் யூதாவிலும் எருசலேமிலும் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழிதப்பி வழிதப்பி போக பண்ணினான்.
ம் ம் ஒரு ராஜாவா இருக்கிறவன் ஜனங்களை சரியான வழியில நடத்தாம ஜனங்க வழி தப்பி போறதுக்கு காரணமா அவனே இருந்திருக்கிறான்.
வழிதப்பி
ஒரு ராஜா. இன்னைக்கு சபையில விசுவாசிகள் வழி தவறி போறதுக்கு காரணமா மேய்ப்பர்கள் இருக்கிறது போல அந்த ராஜாவாகிய மனாசே எப்படி செஞ்சிருக்கிறான் அப்படின்னா ஜனங்களை வழி தப்பி போக செய்திருக்கிறான். பாத்தீங்களா? ஏழாம் வசனத்தை வாசிச்சீங்கன்னா அதுல இருக்கும். மனாசே என்ன செஞ்சிருக்கிறான்?
இந்த
தேவனுடைய ஆலயத்துல அவன் செய்த விக்கிரக சிலையை கொண்டு வந்து வச்சானா. அந்த கடைசி லைனை வாசிங்க. ஏழாம் வசனம் கடைசி லைனை வாசிங்க.
என் நாமத்தை என்றென்றைக்கு விளங்க பண்ணினவன் என்றான். எழுதானா?
ஏழாம் வசனம் கடைசி.
அதான் அதான் என் நாமத்தை விள
இந்த ஆலயத்திலும் நான் இஸ்ரவேலின் சகல கோத்திரத்திலும் இருந்து தெரிந்து கொண்ட எருசலேமிலும் என் நாமத்தை என்றென்றைக்கு விளங்க செய்வேன் என்று தே தேவன் தாவீதோடு அவன் குமாரனாகிய சாலமோனோடு சொல்லி இந்த தேவனுடைய ஆலயத்தில் தானே அவன் செய்த விக்கிரக சிலையை வைத்தான்.
என் நாமத்தை என்றென்றைக்கு விளங்க.
அங்க எப்படி இருக்குது? அதுல எட்டா?
எட்டுங்க.
சரி, எட்டுல இருக்குது.
ஆமா, ஏழை பார்த்துட்டு.
எட்டுல விக்கிரக சிலையை கொண்டு வந்து ஆலயத்துல கொண்டு வந்து வச்சுட்டான் அந்த மனேசா. இப்ப தேவன் வந்து என்ன செய்யறாரு? இயேசு அந்த பதினோராம் வசனம், கர்த்தர் அசீரிய அசீரிய ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார். பதினோராம் வசனம் வாசிக்கிறீங்களா? பதினொன்னு வாசிங்க.
ஆகையால் கர்த்தர் அசீரிய ராஜாவை சேனாதிபதிகளை அவர்கள் மேல் வரப்பண்ணினார்.
பாத்தீங்களா?
அவர்கள் மனாசேயோடு
கர்த்தருடைய ஆலயத்துல கொண்டு வந்து விக்கிரகத்தை வச்சுட்டாங்க. கர்த்தர் இப்ப என்ன செய்யறாரு? அசீரிய ராஜாவை போட அனுப்பிச்சு விடுறாரு. அனுப்பிச்சு விட்டோம்னா இப்ப வந்து என்ன ஆகுது? நெருக்கப்படுகிறான். பன்னெண்டாம் வசனம் சொல்லுது, அவன் நெருக்கப்படுகிறான். என்ன செய்யறதுனே தெரியல.
கெஞ்சி
சத்துரு தேசத்துக்குள்ள பூந்துட்டான்.
இரண்டு வர்த்தக சந்தைகளால்
இன்னைக்கு அநேகருடைய வீட்டுக்குள்ள சத்துரு பூந்துடுறான். ஏன் தெரியுமா? அவங்க வழி விலகி போயிருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தார்கள் அவங்க குடும்பத்தார்கள் வழி விலகி போனதுனால, சத்துரு குடும்பத்துக்குள்ள போனதுனால நெருக்கப்படுகிறாங்க. அப்ப இந்த மனேசாவை போல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கெஞ்சணும் ஆண்டவரை நோக்கி. தன்னை மிகவும் தாழ்த்தினான். வசனம் சொல்லுது, எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. தன்னை மிகவும் தாழ்த்தினான் மனேசா. அவன் அவ்வளோ பெரிய ராஜாவா இருந்தாலும் பாருங்க. பதிமூணாம் வசனம் சொல்லுது, அவனுடைய கெஞ்சுதலுக்கு இறங்கி அவனுடைய செபத்தை கேட்டு எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்துக்கு திரும்பி வர பண்ணினார்.
கேட்டு அவனை ராஜ்யத்தில் வர கர்த்தர் தேவன் என்று அப்பொழுது மனாசே அடைந்தான்.
மனாசே கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொண்டான்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பார்த்தீங்களா? இப்ப புரியுது இந்த மனாசேக்கு என்ன புரியுது? கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தர் தான் தெய்வம். அவன் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி கெஞ்சின போது அவனை சத்துருக்கள் ஓட ஓட விரட்ட வந்தாங்க.
ஆமென்.
இப்ப ஆண்டவர் அவங்களெல்லாம் விரட்டிட்டாரு. திரும்பவும் அந்த எருசலேம்ல இவன் ராஜாவா மாறுறான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க திரும்பவும் ராஜாவா ராஜாத்தியா எப்ப மாற போறீங்க? ஆண்டவருக்கு முன்பாக கெஞ்சி, மிகவும் தன்னை தாழ்த்தி நீங்க விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் உங்களை திரும்பவும் ராஜாவாக ராஜாத்தியாக உயர்த்துவார். அதனாலதான் வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். அல்லேலூயா. இப்போ பாஞ்சாம் வசனம் வாசிங்க. அவன் என்ன செஞ்சான்னு பாருங்க, போட்டிருக்கு பாருங்க பாஞ்சாம் வசனம்.
கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அந்நிய தேவர்களை அந்த விக்கிரகத்தையும் எடுத்து போட்டு கர்த்தருடைய ஆலயமுள்ள மலையிலும் எருசலேமிலுள்ள தான் கட்டியிருந்த எல்லா பலிபீடங்களையும் அகற்றி பட்டணத்திற்கு புற புறம்பாக
ஆ ஆ ம் இவன் கர்த்தரே தேவன் அறிந்து கொண்ட உடனே இவன் செஞ்ச முத வேலை என்ன தெரியுமா? கர்த்தருடைய ஆலயத்துல கொண்டு போய் சிலையை வச்சான்ல, அதை எல்லாத்தையும் அப்புறப்படுத்துறான். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாத்தையும் பட்டணத்துக்கு புறம்பாக எரிஞ்சிட்டான். அல்லேலூயா. அப்புறம் பதினாறாம் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட்டு அதன் மேல் சமாதான பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் செலுத்தி இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று யூதாவுக்கு
கர்த்தருடைய பலிபீடத்தை அதன் மேல் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை கட்டளையிட்டார்.
கட்டளையிட்டான்.
கட்டளையிட்டார். அல்லேலூயா. இப்ப ஏன் அப்படின்னா இவன் தாழ்ந்து போயிட்டான். இவன் இவனை வந்து சத்துருக்கள் வந்து பிடிச்சி இவனை வந்து ஒண்ணு இல்லாம ஆக்கியிருப்பாங்க. ஆனா இவன் கர்த்தருக்கு முன்னாக தாழ்த்தினதுனால, கர்த்தர் இவனை திரும்பவும் ராஜாவை உயர்த்தினதுனால சிலையெல்லாம் விட்டு எரிஞ்சிட்டு எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்களா, கர்த்தருக்கு பலி கொடுக்குறான்னு ராஜாவா இவன் இப்ப கட்டளை எடுக்கிறான்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. கூஜாவா போனவன் இவன் இப்ப தன்னை கர்த்தருக்கு முன்னாக தன்னை தாழ்த்தினதுனால ராஜாவா கம்பீரமா இப்ப கட்டளை எடுக்கிறான்.
ராஜ்
அல்லேலூயா. அப்ப ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் போது, தேவன் நம்மை உயர்த்தும் போது, தேவன் நம்மை மேன்மைப்படுத்தும் போது நாம கட்டளையிடுகிறவர்களாக மாறுகிறோம். அல்லேலூயா, ஆமென். அவருடைய கரத்தினாலே எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஆகும் வேதம் சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம அழுகுறோம். ஏன் நாம சொன்னா ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? நாமவே கூஜாவா இருக்கும்போது நம்ம சொன்னா எவனும் கேட்க மாட்டான். நம்ம கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தும் போது, கர்த்தர் நம்ம ராஜாவா உயர்த்தும் போது நம்ம சொன்ன ஆகும், நம்ம கட்டளையிட்டா நிற்கும். அல்லேலூயா. ஏன்னா அவர் ராஜா, அந்த ராஜா சொன்னா ஆகும், அந்த ராஜா கட்டளையிட்டா நிற்கும். நீ ராஜாவுடைய பிள்ளையாக ராஜாத்தியா ராஜாவா மாறினா தான் நீ சொன்னா நடக்கும். அல்லேலூயா. அப்ப நீங்களும் நானும் கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்மைப்படுத்த வேண்டும், தாழ்மைப்படுத்த வேண்டும். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலு இருபத்தி ஏழு மட்டும் நம்ம வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலு இருபத்தி ஏழு.
இந்த ஸ்தலத்திற்குள்ளே அதன் குடிகளுக்கு விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட் கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக நீ உன்னதை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழாத அழாதபடியினால் நான் அழுதபடியினால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம் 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 அழுதபடியால் பார்த்தீங்களா? ஒரு ராஜா அவன், இவன் இன்னொரு ராஜா. இவனை பற்றி இங்கே வாசிக்கும் போது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய புஸ்தகத்தில் இருக்கிற அந்த வார்த்தைகளை வாசிக்க கேட்கும்போது, கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இவன் இருதயம் இலகி, இவன் இருதயம் இலகுதான். பார்த்தீங்கன்னா பாருங்க, அவன் இருதயம் இலகுதுன்னா அந்த வார்த்தையின்படிலாம் நம்ம வாழலையே, ஐயோ நம்ம இப்படிலாம் செஞ்சிட்டோமே, நம்ம ராஜ்யத்தில் நம்ம ஜனங்களாம் இப்படி செஞ்சிட்டாங்களேன்னு இவன் இலகி தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி இவன் என்ன செய்யறானா, வஸ்திரங்களை கிழிச்சுக்கிறானா. ஒரு ராஜா அவன் தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அழுகிறானா. அல்லேலூயா, நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன்னு சொல்றார் ஆண்டவர். அல்லேலூயா. பார்த்தீங்களா, தேவன் எவ்வளோ பெரிய தேவனா இருக்கிறார் பாருங்க. ம் ம் பாருங்க, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆ பாருங்க, கர்த்தர் எவ்வளோ நல்லவராக இருக்கிறார் பாருங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்தும் போது அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவர் நமக்கு இறங்குகிறவராக இருக்கிறாரு. அவர் நம்மளை கைவிடாதவராக இருக்கிறாரு, நம்மளை உயர்த்துகிறவராக இருக்கிறாரு. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அடுத்ததாக ஒரு வசனத்தை வேகமாக வாசிங்க. நீதிமொழிகள் இருபத்தொம்போது இருபத்தி மூணு எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் இருபத்தி ஒம்பது இருபத்தி மூணு. நம்ம தேவனுக்கு முன்பாக நம்மளை தாழ்த்தணுங்க. அதுதாங்க தேவ சமூகத்துக்கு வரும்போது விலையேறப்பெற்ற பரிசுத்தவான்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன் பெருமையெல்லாம் கழட்டி போட்டுட்டு வா.
மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மலை மனத்தாழ்மை உள்ளவனோ கனம் அடைவான்.
ஆ ம் மனத்தாழ்மை நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா கர்த்தர் நமக்கு கனத்தை கொடுப்பாருங்க. அல்லேலூயா, உயர்த்துவார். ஆ இன்னைக்கு பாருங்க, எவ்வளோ தேவ மனுஷங்களை பார்க்குறோம், அவங்கள ஏன் அந்த உயர்ந்த நிலைமையில இருக்கிறாங்க? ஏன்? அவங்க சாதாரண மனுஷங்க தானே, சாதாரண மனுஷங்க தான். மோகன் சி லாசரஸு, ஃபாதர் பெர்க்மான்ஸு, இன்னும் எவ்வளோ பெரிய ஊழியக்காரங்களாம் பார்க்குறோம். அவங்க கிட்ட போய் நெருங்குறதுக்கே ஜனங்க அப்படி ஆவலாதியாக இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு முன்பாக தங்கை தாழ்த்துனாங்க. அல்லேலூயா. ராத்திரி பகல் தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்குறாங்க. தரமட்டம் தன்னை தாழ்த்தி தரையோட தரையாக விழுந்து ஆண்டவர் சமூகத்தில் கதறுகிறாங்க. இருதயம் இலகி தேவனுக்கு முன்பாக அழுது விண்ணப்பம் பண்றாங்க. ஆண்டவர் அவர்களை ஜனங்களுக்கு முன்பாக உயர்த்துகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நம்ம அப்படித்தான் ஆண்டவருக்கு முன்பாக ஆண்டவர் நம்மை உயர்த்தணும், ஆண்டவர் நம்மை கனப்படுத்தணுங்க. நம்மை நாமே கனப்படுத்திக் கொள்வது கனம் கிடையாது. ஆண்டவர் நம்மை கனப்படுத்துவார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். ஸ்தோத்திரம். பாருங்க, கடைசியில் ஒரு வசனத்தை வாசிப்போம். மத்தேயு இருபத்தி மூணு பன்னெண்டு எடுத்து வாசிப்போமா? மத்தேயு இருபத்தி மூணு பன்னெண்டு வேத வசனம் என்ன சொல்லுகிறது? நல்லா கவனிச்சு கேளுங்க. மத்தேயு இருபத்தி மூணு பன்னெண்டு.
தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன்
ம் தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான்,
தன்னை
தாழ்த்துகிறவன்
தன்னை
தாழ்த்துகிறவன்
உயர்த்தப்படுவான்.
தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்களேன், சிலருக்கெல்லாம் ஆண்டவர் அதை கொடுத்துட்டாரு இதை கொடுத்துட்டாருன்னா உடனே ஆண்டவரை மறந்துட்டு ஆண்டவர் எதை கொடுத்தாரோ அதை வச்சு தங்களே பெருசா நினைச்சுக்குவாங்க. அவங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டு போவாங்க. ஆண்டவர் எதை கொடுத்தாலும் எனக்கு ஆண்டவர் கொடுத்த பொருட்கள் அல்ல, என்னைக்கு என்னையே கொடுத்த என் இயேசு வேண்டும், என் இயேசு வேண்டும்னு சொல்லி அவருடைய பாதத்துல கண்ணீரால நனைச்சி தலைமையினால துடைத்து பரிமள தைலத்தை இருதயத்தை அவர் மேல ஊற்றும் போது அவர் சொல்லுவாரு, மகளே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்லுவார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை அப்படி உயர்த்தணுங்க. ஆண்டவர் நம்ம அப்படி உயர்த்தணும். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு வசனத்தை மாத்திரம் நம்ம எடுத்து வாசித்துட்டு செவிக்க ஒப்பு கொடுக்க இருக்கிறோம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஏழு எடுத்து வாசிப்போமா? சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஏழு எடுத்து வாசிப்போம். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஏழு.
தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை இரட்சிப்பீர், மேன்மையை மேன்மையான கண்களை தாழ்த்துவீர்.
மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர்.
தாழ்த்துவீர்.
நான் தான் நான் தான் நான் தான் பெருமை ஆணவம் கருவம் உள்ளவங்களையெல்லாம் ஆண்டவர் என்ன செய்வாரு? ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு போயிடுவார். ஒரு செகண்ட்ல ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு போயிடுவார். அதம் பண்ணிட்டு போயிடுவார். ம் ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து இந்த ஜனத்தை விட்டு கடந்து போ, ஒரு நிமிஷத்துல இவங்களை நான் அதம் பண்ணுவேன் அப்படிங்கிறார் மோசேயை பார்த்து. ஆமா, ஆண்டவர் ஒரு நிமிஷத்துல மேட்டிமையான கண்களை தாழ்த்திட்டு போயிடுவார். ஆனா தாழ்த்துகிறவங்களை என்றென்றைக்கும் உயர்த்துகிறவராக இருக்கிறார், கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோமா?
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நம்ம எல்லாரும் அப்படியே எழுந்து நிற்போமா? ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை நோக்கி கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, கெஞ்சி அழுதபடியால், விண்ணப்பம் பண்ணபடினால், வேண்டுதினபடியால், இலகி இருதயம் இலகி உன் வஸ்திரங்களை கிழித்தபடியால் நான் விண்ணப்பத்தை கேட்டேங்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் நமக்கு முன்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகிமையின் கர்த்தராக இருக்கிறார். நமக்கு முன்பாக அவர் மகிமையின் தேவனாக இருக்கிறாரு. நமக்கு முன்பாக மகிமையுள்ள ஆவியானவராக இருக்கிறாரு. அந்த தேவாதி தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோமா? அந்த தேவாதி தேவனுக்கு முன்பாக நம்மை தரை மட்டும் தாழ்த்துவோமா? ஆண்டவரை உயர்த்துவோமா? ஆண்டவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தும் போது பாருங்க, சத்துருவினால துரத்தப்பட்டு ஒரு ராஜாவா இருந்தவன் கூஜாவா மாறினான். ஆனா ஆண்டவர் திரும்பவும் அவனை கொண்டு வந்து எருசலேம்ல ராஜாவா வச்சாராம். அவன் இப்ப என்ன செஞ்சான் அப்படின்னா, தேசத்துல இருக்கிற எல்லா விக்கிரகங்களையும் பட்டணத்துக்கு புறம்பாக்கி போட்டுட்டு கர்த்தருக்கு மாத்திரம் தான் பலி செலுத்தணும்னு கட்டளை இடுகிறான். ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரை பார்த்து கேட்போமா? ஆண்டவரே உம்மை மாத்திரம் உயர்த்த எனக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரை நோக்கி கேளுங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க.
ஸ்தோத்திரம்.
ஹalleluya.
ஹalleluya.
வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும்.
மரித்தாலும்.